بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون. عن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் மூலம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தையும் அதிலே நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஈமானிய அம்சங்களையும் பற்றி சொல்லும் பொழுது, அல் ஈமானு பில்உம் வ சபஊன ஷுஅபா, இறை நம்பிக்கை என்பது 70க்கும் மேற்பட்ட கிளைகளை உடையது. அஃலலுஹா லா இலாஹ இல்லல்லாஹ் வ அத்னாஹா இமாத்தத்துல் அதா அனி தரீக். அதிலே உயர்தரமானது முதல் தரமானது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கிளை. அதனுடைய கடைசி நிலை பாதையில் இடர் தருகிற பொருட்களை அகற்றுவது என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். நபி அவர்களுடைய அந்த போதனைக்கு ஏற்ப இறை நம்பிக்கையினுடைய முதல் படியாக இருக்கிற இஸ்லாத்தினுடைய அடித்தளமாக இருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கை கோட்பாட்டை இந்த தரணியிலே நிலைநாட்டுவதற்காக பல்லாண்டு காலமாக பிரச்சார களத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற நாம் அதனை உச்சநிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஷிர்க் ஒழிப்பு மாநாடு என்ற பெயரிலே இந்த மாநாட்டை நாம் அறிவித்திருக்கிறோம். இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அதனுடைய உண்மையான வடிவத்தில் உலகத்திலே நிலை பெற வேண்டும் என்பது மட்டும்தான். மற்றவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை போல வேறு எந்த விதமான உலகியல் ரீதியான அற்ப ஆதாயங்களும் சுய லாபங்களும் உள்ளார்ந்த வேறு எந்த நோக்கங்களும் இல்லாத வகையில் லா இலாஹ இல்லல்லாஹுவை நிலைநாட்டுகிற ஒரே குறிக்கோளோடு இந்த மாநாட்டை நாம் அறிவித்திருக்கிறோம். பலரும் பலவிதமாக இந்த மாநாடு குறித்து இந்த நேரத்தில் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்கி வருகிற நேரத்தில் தேர்தல் ஆதாயத்தை பெறுவதற்காகத்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்குரிய எந்த முகாந்திரத்தையும் எந்த சந்தேகத்தையும் அவர்களால் நியாயமான முறையில் எழுப்ப முடியவில்லை. இந்த மாநாட்டை வைத்து அவர்கள் தேர்தல் ஆதாயம் அடைந்து விடுவார்கள் என்று சொன்னால் அடைவதற்கு என்ன வழி இருக்கிறது, என்ன வகையில் அடைவார்கள்?
ஏற்கனவே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தன்னுடைய கடந்த காலத்திலே கடைபிடித்து கொண்டு வந்த தேர்தல் நிலைப்பாடுகளிலிருந்து பல்வேறு மாற்றங்களை இப்பொழுது கடைபிடித்திருக்கிறது, முடிவாக எடுத்திருக்கிறது. இதற்கு முந்தைய தேர்தல் வரைக்கும் குறைந்தபட்சம் சமூக நன்மையை கவனத்திலே கொண்டு யார் நன்மைக்காக வாக்குறுதி வழங்குகிறார்களோ அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வது என்கிற அளவிலாவது நாம் முடிவில் இருந்தோம். அதற்குரிய வேலைகளையாவது செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது அதிலிருந்தும் விலகி தேர்தல் களத்தில் நாங்கள் களம் இறங்கி கருத்து சொல்லுகிற வேலையை கூட செய்ய மாட்டோம் என்கிற அளவிற்கு முடிவை மாற்றிக்கொண்டு அரசியல் துறவரம் மேற்கொண்டிருக்கிற நிலையில் நாம் தேர்தல் ரீதியாக ஆதாயம் அடைய போகிறோம் என்று சொல்லுகிற வார்த்தை ஒரு அற்பமான, அவர்களுடைய அற்ப புத்தியை வேண்டுமானால் திருப்திப்படுத்தலாமே தவிர வேறு எந்த நோக்கத்தையும் நிறைவேற்றாது. அந்த வகையில் இந்த மாநாட்டை குறை சொல்லிட இயலாது. பொருளாதார ரீதியாக இந்த மாநாட்டை வைத்து சம்பாதிக்கப் போகிறார்கள் என்றால் அதற்கும் வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட இது போன்ற எத்தனையோ வாய்ப்புகளை இந்த ஜமாத்து கடந்து வந்திருக்கிறது. ஏன் கடைசி கடைசியாக வெள்ள நிவாரணத்திற்காக மக்களிடத்திலே பொருள் திரட்டினோம். திரட்டப்பட்ட பொருள் என்ன என்பது நமக்கும் நம்மை படைத்த இறைவனையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நமக்கும் என்று சொல்வதிலே கூட மாநில நிர்வாகத்திற்கும் இறைவனையும் தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில்தான் இத்தனை நாட்களும் அந்த தொகை நம்முடைய கைகளில் கோடி கோடியாக குவிந்து கிடந்தது. ஆனால் அந்த நேரத்திலே கூட மாநாட்டிற்காக ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் தேவைப்பட்டாலும் இறைவனுக்கு அஞ்சி அதிலே சல்லி காசு கூட தொட்டுவிடாத வகையில் அனைத்து பணத்தையும் பட்டுவாடா செய்து இன்றைய தினம் வரை முடித்திருக்கிறோம். பொருளாதார ரீதியான தேவையுடையவர்களாக, ஆசையுடையவர்களாக அதற்காக இந்த மாநாடு நடத்தக்கூடியது என்று இருந்தால் அதிலிருந்து ஒரு கெட்ட தூக்கி போட்டிருந்தா எப்படியோ போயிருந்திருக்க முடியும். யாரும் கேள்வி கேட்டிருக்க இயலாது. அதற்குரிய கணக்கு வழக்குகளை நாம் சொல்ல இருக்கிறோம். அதுவும் இப்படி அற்பத்தனமான பொய்யான அவதூறாகத்தான் முடிந்திருக்கிறது. இப்படி இந்த மாநாட்டிற்காக சொல்லப்படுகிற எந்த குற்றச்சாட்டும் எந்த விமர்சனமும் நியாயபூர்வமானதாக இல்லை, ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக இல்லை. முழுக்க முழுக்க இறைவனை மட்டுமே மையப்படுத்தி இறைவனுடைய மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டுதான் இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடம் கிடையாது. இந்த மாநாட்டை நாம் அறிவித்தோம். அறிவித்ததற்கு பிறகு இது குறித்து உழைப்புகளை மக்கள் மன்றத்திலே நம்முடைய தோழர்கள், நம்முடைய நிர்வாகிகள், நம்முடைய உறுப்பினர்கள், நம்முடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் களம் இறங்கி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி தமிழகத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாமானியர்களை கொண்டு, சாமானியமான உழைப்பை கொண்டு அல்லாஹ் நிகழ்த்துகிற இந்த மாற்றங்கள் நினைத்து பார்க்கிற பொழுது நம்முடைய கண்களில் கண்ணீரை வளவழைக்கிறது. எத்தனை பெரிய வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாதாரண வேலைகளா? எப்படிப்பட்ட உழைப்பு! வீடு வீடாக வாசல், ஒவ்வொரு வீட்டு வாசலையும் தட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தோம். நம்முடைய தாய் குலங்கள் உட்பட கைகளில் குழந்தையை ஏந்தி கொண்டு, பால் குடிக்கிற பருவத்திலே இருக்கிற குழந்தையை தோளிலே சுமந்து கொண்டு வீதி வீதியாக நடக்கிறார்கள், வீடு வீடாக தட்டுகிறார்கள். அங்கே இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பொருட்கள் குறித்து விளக்கம் அளிக்கிறார்கள். அவர்களை புரிய வைத்து அவர்களின் கரங்களாலேயே அதை கலட்டி கொண்டு அவர்களை மூடை கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட பணி!
இதற்கு முன்பு எத்தனையோ பிரச்சார களங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். இது போன்ற கொள்கைக்காக மாநாடுகளை, பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த மாநாட்டு அறிவிப்பிற்கு பிறகு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உழைப்பு வார்த்தைகளில் வர்ணித்துவிட முடியாத அளவிற்கு ஒரு பேர் எழுச்சியை தமிழகத்திலே உருவாக்கி இருக்கிறது. அல்லாஹ் இந்த எழுச்சியை முழுமைப்படுத்தி தர வேண்டும் என்று இறைவனிடத்திலே நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய தோழர்களை சிந்தித்து பாருங்கள், நம்முடைய உழைப்பு எந்த அளவிற்கு செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால், கடந்த ஒரு வார காலமாக தமிழகம் ஒரு மிகப்பெரிய கொதி நிலையிலே நின்று கொண்டிருக்கிறது. கடந்த வார வெள்ளிக்கிழமையினுடைய ஜும்மாவிலே நடைபெற்ற உரை தமிழகத்தினுடைய ஒரு 75% பள்ளிவாசல்களில் வெறுமனே மைக்குகளை பிடித்து உரை நிகழ்த்துகிற இடத்திலே இருக்கிற ஆலிம்கள் மட்டுமே தமிழகத்தின் பெரும்பாலான பள்ளிகளில் என்ன உரை நிகழ்த்தினார்கள்? எங்கு கேட்டாலும் கடுமையான எதிர்ப்பு பிரச்சாரம், யாரும் சென்று விடாதீர்கள், இது ஒரு மிகப்பெரிய இஸ்லாத்திற்கு எதிரான காரியம் என்றெல்லாம் என்னவெல்லாமோ இதுவரைக்கும் அவர்கள் சொல்லாத புதிய புதிய கருத்துக்களை எல்லாம் அவிழ்த்து விட்டார்கள். அப்படி சொல்கிறார்கள், இப்படி சொல்கிறார்கள் என்று நம் மீது விமர்சனங்களை அள்ளி எறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார காலம் தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலேயும் பிரச்சனை, மாநாடு நடந்துவிடக் கூடாது, அது எப்படியேனும் நிறுத்தப்பட்டு விட வேண்டும் என்று சொல்லி அதிகாரிகளின் தரப்பிலே ஒரு புறத்திலே சிக்கல் என்று சொன்னால், இந்த சமூக மட்டத்திலே தங்களை அறிவுஜீவிகளாக அறிவித்துக் கொண்டிருக்கிற ஆலிம்கள் மட்டத்திலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிற குறுக்கு வேலைகள் சாதாரணமானதில்லை. அவ்வளவு கடும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான எங்கு பார்த்தாலும் 4-5 நாட்களாக நிர்வாகிகளுக்கு வருகிற தொலைபேசி அழைப்புகள், அவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகள். நேற்றைய தினம் கடந்த 4-5 நாட்களாக திருச்சியினுடைய நிலை என்ன? இங்கு இருக்கிற நிர்வாகிகளுக்கு இரவு தூக்கம் கிடையாது என்கிற அளவிற்கு இவர்கள் தொல்லைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேதாஜி நகரிலே சண்டை, சென்னை புளியந்தோப்பிலே சண்டை, சின்னமனூரிலே சண்டை, கம்பத்திலே சண்டை. சண்டை என்றால் நாம் சண்டையிடவில்லை, நாம் சொல்லுகிற இந்த பிரச்சாரத்தை பார்த்துவிட்டு இதுவெல்லாம் இணை கற்பித்தல், இவை செய்யக்கூடாது, அல்லாவிடத்திலே பெரும்பாவம் என்பது மக்கள் மத்தியிலே சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத எதிரிகள், கொள்கை ரீதியான எதிரிகள் எப்படியாவது இவற்றை அணைத்து விட வேண்டும் என்பதற்காக எங்கு பார்த்தாலும் கூச்சல் குழப்பங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு சப்தம் திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, வஇதா துக்கிரல்லாஹு வஹ்தா, அல்லாஹ் மட்டுமே கூறப்பட்டால். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, வைதா துக்கிரல்லாஹு வஹ்தா, அல்லாஹ் மட்டுமே கூறப்பட்டால். அப்படியானால் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கு, அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்தனை செய், அல்லாஹ்விடம் மட்டுமே கையேந்து, அல்லாஹ்வுக்கு மட்டுமே ஆற்றல் உண்டு, அல்லாஹ்வுக்கு இணை இல்லை, அல்லாஹ்வுக்கு துணை இல்லை, அல்லாஹ்வுக்கு நிகர் இல்லை, அல்லாஹ்விற்கு பிள்ளை இல்லை என்று இறைவன் மட்டுமே சொல்லப்பட்டால், இஷ்மா அஸ்ஸத்து குலூபுல்லதீன லா யுமினூன பில் ஆகிரா, மறுமையை நம்பாதவர்களுடைய உள்ளம் இருண்டு போகிறது, கோபத்தால் கொந்தளிக்கிறது. ஒய்தா துக்கிரல்லதீன மின்தூணி, அவனை தவிர மற்றவர்கள் சொல்லப்பட்டால் இதாகும் யஸ்தபிஷிரூன், மகிழ்ச்சி அடைகிறார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், முகநூலிலே பார்த்திருப்பீர்கள், வாட்ஸ்அப்பிலே பார்த்திருப்பீர்கள், கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு சிறுவன் தெருமுனை கூட்டத்திலே உரை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விற்கு இணை இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று உரை நிகழ்த்துகிறான். அல்லாஹ் மட்டும் வணங்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது ஜதுபு வந்து குதிக்கிறார். யா முஹித்தீன் கௌசுல் ஆலமே, கௌசுல் ஆலமுடைய பெயரை சொன்னால் மகிழ்ச்சி வருகிறது, அல்லாஹ் என்று சொன்னால் கோபம். அப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல டிட்டோ. யாரை பார்த்து இவர்கள் வியாக்கியானம் கொடுப்பார்கள்? இந்த வசனம் எல்லாம் மக்கா முஷ்ரிக்குகளுக்கு சொல்லப்பட்டது, அன்றைக்கு வாழ்ந்த காபிர்களுக்கு சொல்லப்பட்டது, யகூதிகளுக்கு சொல்லப்பட்டது, நசாராக்களுக்கு சொல்லப்பட்டது. உனக்கு அதானே நடக்குது. அல்லாஹ் மட்டும் வணங்கணும் சொன்ன உடனே குதிக்கிறிய ரோட்ல நின்று. சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லி இருக்கிறோம். இங்கே நாம் நினைத்து பார்க்க வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் நாம் சொன்னதை விட இந்த தருணத்தில் இந்த மாநாடு என்று அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு நாம் சொல்லுகிற இந்த செய்தி செல்ல வேண்டிய செவிகளுக்கு சென்றிருக்கிறது, சொல்ல வேண்டிய விதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. இத்தனை கொதிப்பை சந்தித்திருக்கிறோமா? இத்தனை மேடைகளில் எத்தனை விமர்சனங்களை சந்தித்திருக்கிறோம். இந்த ஒரு வார 10 நாட்களில், கடந்த 4 நாட்களில் நீதிமன்றம் செல்லுகிறார்கள், அங்கே ஒரு கேஸ், இங்கே ஒரு கேஸ், எப்படியாவது ஏதேனும் ஒரு வழிகளை செய்து தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி கடும் பிரயத்தனங்களை மேற்கொள்ளுகிறார்கள். ஆனால் நடந்து கொண்டிருப்பது என்ன தெரியுமா? இத்தனை நடக்கிறது. உண்மையிலே இதே போல டார்ச்சரை, பிரச்சாரம் செல்லுகிற இடங்களில் அடித்தல், உதைத்தல், கடுமையாக சண்டைகளுக்கு வரவழைத்தல், மண்டையை உடைத்தல், அதிகார வர்க்கங்களை கையிலே வைத்துக் கொண்டு நமக்கு எதிராக காய் நகர்த்துதல் என்ற வேலையை வேறு எந்த கொள்கை பிரிவினருக்கு எதிராக முடுக்கிவிடப்பட்டிருந்தாலும் இன்றைய தினத்திலே அந்த கொள்கையை சார்ந்தவர்கள் உலகத்திலே மிச்சம் இருக்க மாட்டார்கள், கொள்கையை எடுத்துச் செல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட கடும் பிரயத்தனங்கள், சொல்லி முடிக்க முடியாத வார்த்தைகளில் அவ்வளவு முயற்சிகள். ஏண்டா இதை கையில் எடுத்தோம், இது நமக்கு தேவையா, நம்மளால தாங்க முடியாத, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருப்போம், இவ்வளவு தூரத்துக்கு அல்லாஹ் நம்மகிட்ட கேள்வி கேட்பானா என்றெல்லாம் இவ்வளவு வேலைகள் யாரை நோக்கி செய்யப்பட்டாலும் அவர்கள் களத்திலே நிற்க முடியாது. அந்த அளவிற்கு கடும் வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, அப்படிப்பட்ட வேலைகள் நடந்தாலும் இங்கே நம்முடைய ஜமாத்து நிர்வாகிகளுடைய நிலை என்ன, உறுப்பினருடைய நிலை என்ன, மாநாட்டிற்காக இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிற தொண்டர்களுடைய நிலை என்ன யோசித்து பாருங்கள். யாருடைய முகத்திலேயும் கலக்கமில்லை, யாரிடத்திலேயும் கஷ்டமில்லை, மன அழுத்தமில்லை, குழப்பமில்லை. ஆ, இத்தனை வேலை செய்கிறார்களே, மாநாடு நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு சின்னஞ்சிறு சலனம் கூட இல்லை. அப்படியா கோர்ட்டுக்கு போய் ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். அங்கிருந்து வேற மாதிரி தீர்ப்பு வந்துட்டா டபுள் அல்ஹம்துலில்லாஹ். எதை சொன்னாலும் கூட்டம் கூட்டிட்டானா வெரி குட், கரெக்ட். அல்லதீன காலலஹும் நாஸ் இன்னன்னாஸ கத் ஜமஅு லகும், மனிதர்கள் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள் என்று சொல்லப்படுகிற பொழுது ஃபக்ஷவும், அஞ்சிக் கொள்ளுங்கள், அத்தனை பேரும் உங்களுக்கு எதிராக நிற்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட பொழுது அன்றைய நபித்தோழர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன, அவர்களுக்கு ஏற்பட்ட உள்ள ரீதியான மாற்றம் என்ன? இறைவன் சொல்லுகிறான், ஃபஸாதஹும் ஈமானா, அத்தனை பேரும் திரண்டு விட்டார்களா, அப்படியானால் நான் செல்லுகிற பாதை சத்தியமே.
அந்த உணர்வு, அந்த துடிப்பு. சரி, அங்க கிளம்பிட்டானா அப்ப நான் போற ரூட் கரெக்ட். இங்க இன்னும் எந்திக்கலையே, ஒரு வயலும் பேசலையே, அப்ப நான் இன்னும் சமரசம் பண்றனோ, சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லலையோ, எதிரியா இருக்கிறவன் அடிக்க வரணுமே, அந்த அளவுக்கு என்னிடத்துல சரக்கு இருக்குதே, அவனுடைய உள்ளத்தை கிளறி வரக்கூடிய செய்தி இருக்குதே, நடக்கலையே, அப்ப நான் சொல்லுவதிலே சமரசமா என்று கேள்வி கேட்கிற அளவிற்கு எழும்ப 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 அது நம்முடைய உள்ளத்திலே ஈமானை புதுப்பிக்க செய்கிறது, இன்னும் உத்வேகத்தை வழங்குகிறது. எந்த விதமான சமரசமும் இல்லாமல் இன்னும் வீறு கொண்டு இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை நம்முடைய உள்ளத்திலே ஊற்றெடுக்க செய்கிறது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். இது ஒரு மிகப்பெரிய அற்புதம். இது ஒரு சாதாரணமான பாக்கியம் இல்லை. பயப்படுகிற சூழல் வந்தால் உலகத்திலே யாராக இருந்தாலும் பயந்துதான் தீர வேண்டும். கவலைப்படுகிற சூழல் வந்தால் உலகத்திலே எந்த மனிதனாக இருந்தாலும் கவலைப்பட்டு தான் தீர வேண்டும். ஆனால் உங்களை சுற்றிலும் பயப்படுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது, உள்ளத்திலே பயம் இல்லை. கவலைப்பட்டு மூலையிலே அமர்ந்து அழுவதற்கு ஆயிரம் காரணங்கள் உங்களை சுற்றி இருக்கிறது, உள்ளத்திலே கவலை இல்லை. ஒருவேளை நின்னுச்சா என்ன பண்ற, கொஞ்சம் யோசிச்சுக்குவோமே, இத்தனை லட்சத்தை செலவு பண்றோமே, கோடி கோடியா கூட செலவாயிடலாமே, அப்படி இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி கடைசியில சிக்கலாயிருச்சுன்னா என்ன பண்றது, பணம் வீணா போயிருமே, யோசனை வந்துச்சா? நடக்கிறது நடக்கட்டும்பா, என்ன நடந்துட போகுது, யார் என்ன பண்ணிடுவா, எதுவும் செய்துவிட முடியாது என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் நமக்கு வந்திருக்கிறது. கவலை இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதனுடைய பின்னணி என்ன? இதுதான் நீங்கள் சிந்திக்க வேண்டிய சத்தியம் அசத்தியத்தை பிரித்து காட்டுகிற மிக மிக முக்கியமான ஒரு இடம். எவ்வளவு கேஷுவலா இருக்கிறோம், எல்லா ஆளாளுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். சாதாரண வேலையில வர்ற டென்ஷன் வேணா வரலாம், சீக்கிரம் முடிப்பா, ஏன் இந்த வேலை அந்த பார்க்கல, இன்னும் ஏன் பைப்பை மாட்டல, இன்னும் ஏன் தண்ணி வரல, ஒரு வேலை செய்வதற்குரிய டென்ஷன் இருக்குமே, அந்த டென்ஷன் தானே தவிர இப்படி நெருக்குகிறார்களே என்ற டென்ஷன் இல்லாமல், கவலை இல்லாமல், பயம் இல்லாமல் எப்படி இருக்க முடிகிறது? இங்கே கூடியிருக்கிற கூட்டத்திலே கூட அடி வாங்கி விட்டு வந்தவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த சிறுக்கு ஒழிப்பு பிரச்சாரத்தினாலேயே எதிரிகளால் தூண்டப்பட்டு காயப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டவர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்களே, எப்படி அமர்ந்திருக்கிறீர்கள்? மூஞ்சி தொங்கி போய் உட்கார்ந்திருக்கிறிய. நம்ம ஆறுதல் சொல்ல போனா போக பாய், இன்னும் ரெண்டு அடி விழுந்திருந்தா நாளை மறுமையில இன்னும் ரெண்டு தரஜா கூடி இருக்குமே, நீங்க என்ன போட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள். சென்னையில இருந்து ஒரு 4-5 சகோதரர்கள் காலையிலே சந்திக்கிறோம். இதுவெல்லாம் நடக்கத்தானே செய்யும், யார் நடக்காது என்று சொன்னது எதிர்கேள்வி. நடக்கத்தானே செய்யும்னு நான் சொன்னா நடக்காதுன்னு யாரு சொன்னா? நடக்கத்தானே செய்யணும், அதானே நாங்களும் சொல்றோம்.
இதன் பின்னணி எப்படி வந்தது? இந்த நிலை, இந்த ஆற்றல், இந்த தைரியம், இந்த கவலையற்ற மனோநிலை உங்களுக்கு எப்படி வந்தது? திருக்குர்ஆன் இதற்கு பதில் சொல்கிறது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே நடைபெற்ற வரலாற்றை எடுத்து சொல்கிறது. ஆதமுக்கு நாம் சொன்னோம், அவருடைய சந்ததிகளுக்கும் சேர்த்து சொன்னோம், இஹ்பித்து மின்ஹா ஜமியா, நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்குங்கள் என்று சொன்னோம். எல்லாம் ஜன்னத்திலிருந்து கீழே போங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபைம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், நீங்க ஊருக்கு போன உடனே அங்க என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும். ஃபமன் தபிஅ ஹுதாய, என்னுடைய நேர்வழியை யார் பின்பற்றுகிறாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள். இந்த கவலை இல்லாம பயம் இல்லாம எப்படி இருக்கிறீங்க தெரியுமா? உங்க கையில இருக்கிறது அல்லாஹ்வுடைய சத்தியம், இறைவனுடைய நேர்வழி. எனது நேர்வழியை எவன் பின்பற்றுகிறானோ அவனுக்கு கவலை இல்லை, அவனுக்கு பயம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுத்தி எல்லா எதிரியும் நின்னான். ரசூலுல்லாஹ் என்னைக்காக கவலைப்பட்டாங்களா? நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு சத்தம், ஐயோ என்னாச்சு ஏதாச்சு பதறணும்ல, ஓடினார்கள். சரி செய்வதற்காக வேண்டி பயணித்தார்கள். ஒரு தலைவர் என்ன செய்ய வேண்டும் அந்த வேலையை செய்தார்கள். அதற்காக பயந்தார்களா? மரத்தடியிலே தூங்கி கொண்டிருக்கிறார்கள். எதிரி ஒருவன் கைகளில் வாளை தூக்கி கொண்டு ஃபமையம்னா உக்கமின்னி முஹம்மதே, யாரு காப்பாத்துவா, மாட்டிக்கிட்டியா? ரசூலா பார்த்து கேட்கிறான். கையில வாளு, நபிகள் நாயகம் நிராயுதபாணி. நபிகளாரை எழுப்பி விட்டு கேட்கிறான், ஃபமையம்னா உக்கமின்னி, இப்ப என் தெரிந்து யாரு காப்பாத்துவா சொல்லு, மாட்டிக்கிட்டே அவசமா? ஆமா, கையில வாள் வச்சிருக்கானே, எக்குத்தப்பா என்னத்தையா அவனை சொல்லி அவனுக்கு பிடிக்காத வார்த்தையை சொல்லி கடைசியில் கோபம் கூடி போய் வேற ஏதாவது முடிவெடுத்து வாழைகளை மேல வீசிட்டு அவனை என்ன பண்றது, இப்படித்தானே ஒருத்தன் யோசிப்பான். அந்த நேரத்தில் அவனுக்கு பிடிக்காத வார்த்தையை எவனாவது சொல்லுவானா? ஒரு போலீஸ்காரர் பிடிச்சிட்டாரு ஏதோ ஒரு தப்பு செய்யும் போது, நபிகளாங்க தப்பு ஒன்றும் செய்யல. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு சூழலை ஒருத்தர் மாட்டிக்கிட்டா தப்பிக்க நினைக்கிறவர் என்ன சொல்வாரு? எடியா கைய அப்படிம்பாரா? சார் தெரியாம செஞ்சுட்டு இப்படி சொல்லுவாரா? அவருக்கு பிடிக்கிற வார்த்தையை சொல்லுவாரா, பிடிக்காத வார்த்தையை சொல்லுவாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையெல்லாம் யோசிக்கல. யாரு காப்பாத்துவான்னு கேள்வி, கொஸ்டின் நல்ல கொஸ்டின், ஆன்சர் வருது பார்த்துக்க, அல்லாஹ் காப்பாத்துவான். நடுங்கிட்டான் அந்த ஆள். எம்மா தில்லு இந்த மனுஷன்ட்ட, கையில ஒண்ணு இல்ல, நம்ம கையில வாள் இருக்குது, வீசுனா கழுத்து போயிரும், பயமே இல்லையே. அதுதான் இன்றைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் கொடுத்திருக்கிற அந்த மனோதைரியத்தினுடைய பின்னணி என்ன? நம்முடைய கரங்களில் இருப்பது இறைவன் காட்டியிருக்கிற நேர்வழி. அவன் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்று சொன்னானோ அந்த பாதையில் பயணிக்கிற காரணத்தினால் பயப்படுகிற ஆயுதங்கள் நம்மை நோக்கி நீண்ட பொழுதிலும் கூட உள்ளத்திலே பயமில்லை. கவலைப்படுகிற வாய்ப்புகள் ஆயிரம் வாசல்கள் திறந்த போதிலும் உள்ளத்திலே கவலை இல்லாமல் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
உழைப்பு சரியாக சென்றடைந்திருக்கிறது. செல்ல வேண்டிய தூரம் இன்னும் மிச்சம் இருக்கிறது. செல்ல வேண்டிய தூரம் அதிகம் இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் செல்ல வேண்டிய விதத்தில் இப்பொழுது சரியாக செல்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு நிதர்சனமான ஒரு சான்று. யோசித்து பாருங்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னவெல்லாமோ பேசுகிறார்கள், உளறுகிறார்கள். ஜும்மா கடந்து இந்த நீ ஜும்மா முடிஞ்ச உடனே செய்தி வரும் பாருங்க. உளறன உளறல் என்ன, கொந்தளிச்சது என்ன, வேத்து வடிஞ்சது என்ன, ஆகா கர்ஜித்தது என்ன வரும். இன்றைக்கு வரலாற்று தான் ஆச்சரியப்படும், என்னடா மிஸ் ஆயிடுச்சு லாஸ்ட் ஜும்மா, எப்படியாவது கச்சையை கட்டி எல்லா பயிலையும் நிப்பாட்டிடலான்னு பார்த்தோம். ஒவ்வொரு ஊரிலும் தீர்மானம் வேறு. இன்னைக்கு ஒரு சகோதரர் வந்து சொல்லுகிறார், எங்க ஊர்ல தீர்மானம் எப்படிப்பா தீர்மானம், நீங்க பஸ் எல்லாம் கொண்டு வந்து ஏத்துவீங்கல்ல, அங்க ஜமாத்துல இருந்து ஆளை அனுப்புறோம்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அனுப்பி என்ன செய்வாங்க, அவர் ஒரு ரிஜிஸ்டர் வச்சு எல்லா பேரும் ரிஜிஸ்டர் பண்ணிடுவார். அப்படியா, நல்ல மேட்டரா இருக்குதே, எல்லாத்துக்கும் ஒரு பிரியாணி பொட்டல எதுவும் கொடுத்து அனுப்ப போறாங்களா, சாப்பாடு எதுவும் இல்ல இல்ல, திரும்பி வந்த உடனே ஊர் விளக்கம் பண்ணிடுவாங்களாம். ஏன் அவ்வளவு கஷ்டம், ரிஜிஸ்டரை நீங்க கொண்டு போய் கொடுத்துரு முதல்ல. அதான் பதில் சொன்னோம். நம்ம கையில ரிஜிஸ்டர் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பேரை ஃபில் பண்ணி முன்னாடி கொண்டு கொடுத்துட்டு வந்துருங்க, மேட்ரு ஓவர். நீங்க வர தேவையில்லை பாய், கஷ்டப்பட தேவையில்லை, இந்த புடி. அதே மாநாட்டுக்கு பிறகு தள்ளி வைக்கிறது, இப்பவே தள்ளு. நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவின்பால் உங்களை நாங்கள் தள்ளுகிறோம் போ. இப்ராஹிம் நபி சொன்னதை போல, இன்னா புராவு மின்கும் ஒ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லா, உங்களை விட்டும் நீங்கள் அல்லாஹ்வை விட்டு வணங்க